செத்த மிருகங்களுக்கு வந்து எந்த ஒரு ரியாக்ஷனும் பண்றது கிடையாது அப்படின்ட்டு. இது யாரை வந்து மறைமுகமா தாக்கப்படுறாங்களா யாராவது?
விஜய் வந்து பெரிய கால் மார்க்ஸும் கிடையாது, அவர் பேசுற வார்த்தைகள்லாம் டாஸ் கேபிட்டலும் கிடையாது. ஸோ இப்போ விஜய் அவர்களுக்கு ஏதாவது ஒரு கட்சியை எதிர்க்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா டைரக்டா அவர் அதை சொல்லணும். சிங்கம் அப்படின்னு அவர் சொல்றாரு. யார் சிங்கம் இதுல? சிங்கம்ன்ற ஒரு மிருகம் ஆக்ரோஷமா வேட்டையாடக்கூடிய ஒரு மிருகம். அரசியல்ல சிங்கம்னு ஒருத்தர் நம்ம சொல்றோம்னா அவரு ஆக்ரோஷமா அரசியல் பண்ணுவாரு, எதிரிகளெல்லாம் காலி பண்ணுவாரு. விஜய் அரசியலே பண்ணாமல உட்கார்ந்துருக்காரு ரெண்டு வருஷமா. அப்ப விஜய் நீங்க சிங்கம்னே சொல்ல முடியாதே முதல்ல. இப்போ நாம் தமிழர் கட்சியோட கொள்கை வேற, தாவேக்காவோட கொள்கை வேற. இன்ஃபேக்ட் என்னோட பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, தாவேக்காவுக்கு பெரிய கொள்கை இல்லை. தவெக தலைவர் விஜய் அவர்களை பொறுத்தளவுல முதல் மாநாட்டிலே அவர் சொல்றாரு, தமிழ் தேசியமும் திராவிடமும் தான் எங்களோட இரு கண்கள் அப்படின்ற மாதிரி பேசுறாரு. அப்படி ஒரு கொள்கை இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அந்த திராவிடத்தையும் தமிழ் தேசியத்தையும் ஒரே தட்டுல விஜய் வைக்கிறார். சோ அப்ப உங்களோட பொலிட்டிக்ஸ் தான் அவர் டைல்யூட் பண்றாரு, தமிழ் தேசிய சித்தாந்தத்தை தான் அவர் டைல்யூட் பண்றாரு. அப்படிப்பட்ட ஒரு கட்சியோட எப்படி என்டிகே போய் கூட்டணி வைக்க முடியும்? சோ இது என்னைக்கும் முடிஞ்சு போச்சுன்னு தான் பாக்குறேன். டெஃபினட்டா கூட்டணிக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது, அன்னைக்கும் இல்லை, இனியும் இருக்காது. இப்ப சினிமா பின்னாடி மக்கள் போறது, சினிமாக்காரங்களை தலைவர்களா பாக்குறது, சினிமா சினிமான்னு அலையிறது, எல்லா இடத்துலயுமே ஒரு அடிமையா இருக்கிறது. இப்ப தூக்கி பவுன்சர்ஸ் தூக்கி ஒருத்தனை தூக்கி வெளில எறிகிறாங்க. சுயமரியாதை இருக்க ஒருத்தன் அங்க போவானா? கட்சிக்கான தேவை என்ன? அரசியல் மாற்றம் ஏற்படுத்தணும். அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தணும்னா என்ன பண்ணணும்? நீங்க அரசியல் பிரச்சனைகளை கையில் எடுத்து நிலைப்பாடுகள் எடுக்கணும். உங்களோட மாநாட்டுல கூட பெரிய அரசியல் உங்களால பேச முடியல. என்ன பெரிய அரசியல் அவர் மாநாட்டுல பேசிட்டாரு? வரிசையா நாலஞ்சு பிரச்சனையை அடுக்குனாரு. அடுக்கிட்டு இதெல்லாம் சரியில்லை, அங்கிள் ஸ்டாலின் மோடின்னு பேசிட்டு போயிட்டார். பெருசா ஆழமான அரசியல் எதுவுமே பேசலையே. அரசியல் எதுவும் பேசாம நீங்க அரசியல் மாற்றம் கொண்டு வர முடியாது. ரெண்டாவது, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது பார்க்கணுன்றதெல்லாம் கிடையாது. முதல்ல உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னா நீங்க அதுக்கு தகுதியானவரா அப்படின்றத நீங்க மக்கள்கிட்ட நிரூபிக்கணும். விசிகே டிஎம்கேவோட கூட்டணி வச்சுட்டாங்க. நிறைய ஆண்டுகள் பயணிச்சிருக்காங்க டிஎம்கேவோட அதிமுகவோடலாம். பயணித்தவங்க சாதிச்சதுன்னா என்ன? நம்ம ஏற்கனவே பேசினது மாதிரி ஆணவ கொலைகள் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு, சாதிய ரீதியான ஒடுக்குமுறைகள் அதிகமாயிட்டு இருக்கு. இப்போ நீங்க சாதிச்சது என்ன? உங்க பேரை கெடுத்துக்கிட்ட தவிர வேற எதுவும் பண்ணல. திமுக செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறுகளுக்கும் நீங்க பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறீங்க. சோ கூட்டணியால உங்களுக்கு லாபம் எதுவும் கிடையாது. ஆனா ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது. கூட்டணியால வரக்கூடிய லாபம் என்னன்னு பார்த்தா சிம்பிளான விஷயம், கொஞ்சம் சீட்ஸ் கிடைக்குது. ரெண்டாவது உங்களுக்கு சில டொனேஷன்ஸ் இந்த விஷயங்கள்லாம் கிடைக்கலாம். கம்யூனிஸ்டுகள் திமுகவோட கூட்டணி வச்சிருக்காங்க. இப்படி ஒரு கூட்டணி வைக்கலாமா? நீங்க கம்யூனிஸ்ட் பார்ட்டி, கம்யூனிஸ்ட் பார்ட்டி எப்படி ஒரு முதலாளித்துவ கட்சியோட கூட்டணி வைக்கலாம்? முதலாளித்துவத்தை வீழ்த்துவது தானே கம்யூனிஸ்டுகளோட பிரதான நோக்கம். திமுக இன்னைக்கு எந்த அளவுக்கு ஸ்பேஸ் கொடுக்குறாங்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு? ஒன்றும் பெரிய ஸ்பேஸ்லாம் கிடையாது. பொலிட்டிக்கலா அவங்களுக்கு இருக்கிற பாப்புலேஷனுக்கு ஏற்ற மாதிரியான ரெப்ரசன்டேஷன் கொடுக்குறாங்களா? அப்ப நீங்க யாருக்கு எதிராக சண்டை போடணும்? நீங்க திமுகவுக்கு எதிராக தான் சண்டை போடணும். ஆனா நீங்க அவங்களோட கூட்டணியில இருக்கீங்க, அவங்களுக்கு எதிராக அவங்களால எதுவுமே பேச முடியல. பிரச்சனைகள் வரும்போதும் நீங்க அமைதியா தான் இருக்கீங்க.
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
Voice of Tamil Nadu பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மோடு இன்றைய சிறப்பு நேர்காணலில் இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் Gabriel Devadoss அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
விஜயோட கொள்கை வந்து நாதாகாவுக்கு வந்து கொள்கையோட எதிரியா இருக்கும் அப்படின்னு நீங்க பாக்குறீங்களா? ஏன்னா அப்படி பேசப்பட்டு வருதில்ல இப்போ.
கண்டிப்பா இப்போ நாம் தமிழர் கட்சியோட கொள்கை வேற, தாவேக்காவோட கொள்கை வேற. இன்ஃபேக்ட் என்னோட பெரிய குற்றச்சாட்டு என்னன்னா, தாவேக்காவுக்கு பெரிய கொள்கை இல்லை. இப்போ கமல்ஹாசன் அவர்கள் என்ன சொன்னாரு? மைய அரசியல் அப்படின்ற ஒரு அரசியலை முன்வைத்தார். அப்படி ஒரு கொள்கை கிடையாது. மைய அரசியல் சென்ட்ரிஸ்ட் அப்படின்னு ஒண்ணு கிடையாது. நீங்க சென்டர்ல இருக்க முடியாது, ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும். அதே மாதிரி தவெக தலைவர் விஜய் அவர்களை பொறுத்தளவுல முதல் மாநாட்டிலே அவர் சொல்றாரு, தமிழ் தேசியமும் திராவிடமும் தான் எங்களோட இரு கண்கள் அப்படின்ற மாதிரி பேசுறாரு. அப்படி ஒரு கொள்கை இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. தமிழ் தேசியம் வேற, திராவிடம் வேற. ஸோ அப்படி இருக்கும்போது நாத்தாக்காவை பொறுத்தளவுல அது ஒரு தமிழ் தேசிய கட்சி. ஆனா விஜய் என்ன கொள்கை அப்படின்னு தெரியல. தமிழ் தேசியமும் திராவிடமும் சொல்றது ஆக்சுவலா தமிழ் தேசியத்துக்கு ரொம்ப எதிரான ஒரு விஷயம்.
இல்ல, அவரோட கொள்கை வந்து சமத்துவம், சமூக நீதி அப்படிதானே அவரு போறாரு. இதை வந்து இரண்டு கண்
அப்ப நீங்க திராவிடம்னு சொல்லிட்டு போயிடலாம். தமிழ் தேசியம்னா வேற, அதோட இலக்கு வேற. தமிழ் தேசியத்தோட இலக்கு வேற, திராவிடத்தோட இலக்கு வேற. திராவிடத்துக்கு எதிரான ஒரு சித்தாந்தம் தான் தமிழ் தேசியம். ஸோ ரெண்டையும் சேர்ந்து ஒரே தட்டுல நீங்க வைக்க முடியாது. அங்கேயே ஒரு கிளாரிட்டி இல்லை அப்படின்றதான் காட்டுது. ரெண்டாவது, இப்ப நாத்தாக்காவை பொறுத்தளவுல அவங்க தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு அரசியலை முன்வைக்கிறாங்க, திராவிடத்துக்கு எதிராக அந்த அரசியலை முன்வைக்கிறாங்க. திராவிட கட்சிகளை கடுமையா எதிர்த்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து அவங்க அரசியல்ல இருக்காங்க. ஸோ இப்ப நீங்க தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒண்ணு சொல்றீங்கன்னா, நீங்க நாத்தாக்காவோட அரசியலை நீங்க டைல்யூட் பண்றீங்க இல்லையா, நீர்த்து போக வைக்கிறீங்க. இல்ல இல்ல நாத்தாக்கா சொல்ற மாதிரி ஒன்றும் எதிரிலாம் கிடையாது, ரெண்டும் ஒண்ணுதான் அப்படின்ற மாதிரி பேசுறீங்க. இது தமிழ் தேசியத்துக்கு இன்னும் பெரிய ஆபத்து. நீங்க திராவிடம்னு
இல்ல, இவர் ஏன் வந்து ஒரே பாதையில கொண்டு போக நினைக்கிறாருன்னா, தமிழ் தேசியம் அப்படிங்கிறது முற்றிலும் ஒரு சாத்தியமான ஒரு விஷயமா நீங்க பாக்குறீங்களா இன்றைய காலகட்டத்துல?
சி சி இப்போ வந்து விஜய் என்ன நினைக்கிறாரு அதை தாண்டி தமிழ் தேசியத்துக்கு ஒரு ரோல் இருக்கு. அது திராவிடத்தை எதிரியா முன்வைக்கக்கூடிய ஒரு சித்தாந்தம், திராவிடத்துக்கு எதிரான ஒரு சித்தாந்தம் தான் தமிழ் தேசியம். ஸோ அப்படி இருக்கும்போது விஜய் நினைக்கிறார் அப்படின்றதுக்காக நம்ம சேர்க்க முடியாது, ரைட்? அதனால ரெண்டையும் பக்கம் முதலாளித்துவமும் கம்யூனிசமும் அப்படின்னு சொல்ல முடியாது. முதலாளித்துவம் வேற, கம்யூனிசம் வேற. கம்யூனிசம்ன்றது முதலாளித்துவத்துக்கு எதிரான ஒரு சித்தாந்தம். ஸோ அதனால விஜய் என்ன நினைக்கிறார் அப்படின்றத விட எது உண்மை எது கரெக்டுன்ற ஆங்கிள் இருந்து நான் பேசுறேன். இந்த ரெண்டு சித்தாந்தங்களும் ஒரு கட்சியோட சித்தாந்தமா இருக்க முடியாது. ஏன்னா ரெண்டும் முன்னுக்கு பின் முரணான சித்தாந்தங்கள், எதிரெதிர் சித்தாந்தங்கள். ஸோ அதனால அதுக்கான சாத்தியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
சார், இப்ப தற்போது நடந்து முடிந்த அந்த மாநாட்டுல வந்து பேசியிருப்பாரு, செத்த மிருகங்களுக்கு வந்து நான் எந்த எந்த ஒரு ரியாக்ஷனும் பண்றது கிடையாது அப்படின்ட்டு. இது யாரை வந்து மறைமுகமா தாக்கப்படுறாங்களா யாராவது?
இப்போ என்ன பொறுத்தளவில் விஜய் வந்து பெரிய கால் மார்க்ஸும் கிடையாது, அவர் பேசுற வார்த்தைகள்லாம் டாஸ் கேபிட்டலும் கிடையாது. ஸோ இப்போ விஜய் அவர்களுக்கு ஏதாவது ஒரு கட்சியை எதிர்க்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா டைரக்டா அவர் அதை சொல்லணும். இல்லை ஒரு கட்சியை சப்போர்ட் பண்ணணும்னு அவர் நினைக்கிறாருன்னா டைரக்டா அவர் சொல்லணும். இல்ல செத்த மிருகங்கள் அப்படின்றாரு, சிங்கம்ன்றாரு. இப்ப சிங்கம் அப்படின்னு அவர் சொல்றாரு. யாரு சிங்கம் இதுல? சிங்கம்ன்ற ஒரு மிருகம் ஆக்ரோஷமா வேட்டையாடக்கூடிய ஒரு மிருகம். அரசியல்ல சிங்கம்னு ஒருத்தர் நம்ம சொல்றோம்னா அவரு ஆக்ரோஷமா அரசியல் பண்ணுவாரு, எதிரிகளெல்லாம் காலி பண்ணுவாரு. விஜய் அரசியலே பண்ணாமல உட்கார்ந்துருக்காரு ரெண்டு வருஷமா. அப்ப விஜய் நீங்க சிங்கம்னே சொல்ல முடியாதே முதல்ல. சோ அதனால இந்த குறியீடுகள் வச்சு பேசுறது இருக்கு இல்லையா, இப்படி ஏதாவது ஒண்ணு பேசணும், அதுக்கப்புறம் நம்ம அதை உட்காந்து டீகோட் பண்ணிட்டு இருக்கணும். இல்ல விஜய் சிங்கம்னு யார சொல்றாரு, விஜய் செத்த மிருகங்கள்னு யார சொல்றாரு, அதுல எதுவும் பயன் இருக்கிறதா நான் பார்க்கல. இப்ப விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தாச்சு. விஜயை பொறுத்தளவுல இப்ப நாத்தாக்காவை விமர்சிக்கணும்னு அவர் நினைச்சாருன்னா டைரக்டா விமர்சிக்கட்டும், நம்ம எதுக்கு அதை போய் டீகோட் பண்ணிட்டு?
அதான் டிஎம்கே வந்து டைரக்டாவே விமர்சிக்கிறாரு. ஆனா நாதாக்கா மட்டும் விம மறைமுகமா தாக்குற மாதிரி தான் வந்து இங்க பார்க்கப்படுது.
ரைட்,
அப்படி இருக்கும் பொழுது எதிர்க்க எதிர்காலத்துல வந்து கூட்டணிக்கு வாய்ப்புகள் இருக்குமா அப்படிங்கிற கோணத்திலையும் நம்ம பார்க்க முடியுது இல்லையா?
கூட்டணிக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பே கிடையாது. அந்த ஸ்டேஜ் எல்லாம் தாண்டி போயாச்சு. சீமான் அவர்கள் டிவிகேவை கடுமையா அட்டாக் பண்றாரு.
ஆனா ஆரம்ப காலகட்டத்துல வந்தப்போ வந்து தம்பி விஜயை வந்து நான் வந்து வரவேற்கிறேன் அப்படின்லாம் பேசியிருப்பாரு இல்லையா?
ஆனா அது கூட்டணிக்கான ஒரு முன்னெடுப்பா நம்ம பார்க்க முடியாது. புதுசா ஒருத்தர் கட்சியை ஆரம்பிக்கிறாரு, கண்டிப்பா வரவேற்கணும் தான் எல்லாருமே சொல்லுவாங்க. ஸ்டார்டிங்லயே அதுக்கான வாய்ப்பு பெருசா இருந்த மாதிரி நான் பார்க்கல. அதுவும் இல்லாம டிவிகே எப்ப அவங்க தமிழ் தேசியமும் திராவிடமும் சொல்லிட்டாங்களோ அப்பவே அந்த கூட்டணின்ற பேச்சுக்கு இடமே கிடையாது அப்படின்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா நீங்க திராவிடத்தை எதிரின்னு முன்வைக்கிறீங்க, அந்த திராவிடத்தையும் தமிழ் தேசியத்தையும் ஒரே தட்டுல விஜய் வைக்கிறார். ஸோ அப்ப உங்களோட பொலிட்டிக்ஸ் தான் அவர் டைல்யூட் பண்றாரு, தமிழ் தேசிய சித்தாந்தத்தை தான் அவர் டைல்யூட் பண்றாரு. அப்படிப்பட்ட ஒரு கட்சியோட எப்படி என்டிகே போய் கூட்டணி வைக்க முடியும்? ஸோ இது என்னைக்கும் முடிஞ்சு போச்சுன்னு தான் பாக்குறேன். டெஃபினட்டா கூட்டணிக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது, அன்னைக்கும் இல்லை, இனியும் இருக்காது.
இதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா திமுகவையும் திமுக கொள்கையை பத்தி தான் முக்கியமா வந்து சீமான் அவர்கள் பேசிட்டு வருவாங்க. ஆனா இப்போ வந்து ரீசெண்டா வந்துட்டு விஜய் அவர்களை பத்தி பேசிட்டு வராங்க இல்லையா? இது வந்து பார்க்க போனா ஆரம்பத்துல வந்து நீங்க எங்களோட கூட்டணிக்கு வருவீங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்து இப்போ எதிரா நடக்குது அப்படிங்கிறா இது ஒரு காழ்ப்புணர்ச்சி மாதிரி எனக்கு தெரியுதா தெரியுதா இது?
அரசியலுக்கு நீங்க வந்தீங்கன்னா விமர்சிக்க தான் செய்வாங்க. இப்ப நான் ஒரு அரசியலை முன்னெடுக்கிறேன், அந்த அரசியலால உங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா நீங்க என்ன விமர்சிக்க தான் செய்வீங்க. ஸோ இப்ப சீமான் அவர்கள் நாங்க தமிழ்நாட்டுல மாற்றத்துக்கான அரசியல் அப்படின்ற ஒரு அரசியலை முன்வைக்கிறாரு. அந்த அரசியலுக்கு அந்த அரசியலுக்கு எதிரான விஷயங்கள் இவர் பண்றாரு. இவர் தன்னை விஜய் தன்னை அவர் நானும் மாற்றத்துக்கான ஒரு ஆள் தான் அப்படின்ற மாதிரி விஜயும் தன்னை ப்ரொஜெக்ட் பண்றாரு. ஆனா உண்மையில பார்த்தா விஜய் கிட்ட எந்த அரசியலும் இல்லை. ஆனா யங்ஸ்டர்ஸ் கொஞ்சம் பேர் அந்த பக்கம் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு, திமுக எதிர்ப்பு வாக்குகள் எல்லாம் உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பா சீமான் அவர்கள் களத்துல இருக்காரு. ஏறக்குறைய ஒரு ஒன்பது வருஷமா எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இடத்த தக்க வச்சுக்கணும் தான் நினைப்பாங்க. விஜய் அட்டாக் பண்றதுல ஒன்றும் தப்பு கிடையாது. இன்ஃபேக்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்னு, விஜய் அட்டாக் பண்ணும்போது அது அரசியல் ரீதியாகவும் என்டிகேவுக்கு லாபங்களை கொடுக்கும். இப்ப விஜய சீமான் அட்டாக் பண்ணும்போது என்ன நடக்குது? ஒரு கம்பேரிசன் வருது இல்ல, T V K versus N T K, Vijay versus Seeman. So Vijay versus Seeman நம்ம சொல்றோம்னா அடுத்து என்ன பண்ணுவோம் நம்ம? அடுத்தது விஜய் என்ன செஞ்சாருன்னு கேட்போம், சீமான் என்ன செஞ்சாருன்னு கேட்போம். நீங்க இப்ப அரசியலுக்குள்ள தானே போறீங்க, இப்ப ஏன் திமுகவை நீங்க பெருசா விமர்சிக்கல? இந்த மாதிரி விஜயையும் சீமானையும் கம்பேர் பண்ணக்கூடிய விஷயங்கள் பண்ணுவாங்க. அப்படி பண்ணா யாரு ஜெயிப்பாங்க? விஜய்க்கு அரசியல் செயல்பாடே கிடையாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு கம்பேரிசன் வருதுன்னா அது சீமான் அவர்களுக்கு பெரிய பெனிஃபிட். அதனாலதான் விஜய் அவர்களுக்கு டைரக்டா என்டிகேவோட மோதுறதுல தயக்கம் இருக்கு. டைரக்டா விஜய் என்டிகேவோட மோதினார்னா இந்த கம்பேரிசன் இருக்கு பாருங்க, இது பேசப்படும். விஜய் வர்சஸ் சீமான் அப்படின்ற அந்த பேச்சு வரும். அந்த மாதிரி ஒரு பேச்சு வந்ததுன்னா விஜய்க்கு நல்லது கிடையாது.
ஏன்னா இப்போ தமிழகத்துல வந்து ஒரு மாற்று அரசியல் தேவை அப்படிங்கிறதான் வந்து பொதுவான மக்களோட கருத்தா இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இப்ப சீமான் அவர்கள் வந்து அரசியல் ஈடுபட்டு பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கும் பொழுது இப்ப இன்னொருத்தர் மாற்று அரசியலை வர்றதை ஏன் வந்து இவர் தடுக்கிற மாதிரி பேசுறாரு? அணில் குஞ்சுகள்லாம் வந்துட்டு ஓரமா போகணும், புலி வந்து வேட்டையாட போகுது அப்படிலாம் பேசுறாரு இல்லையா? அப்போ இவரு இவரோட அரசியலை மட்டும்தான் புலி வேட்டையாடணுமா?
இப்ப விஜய் அவர்கள் நல்ல அரசியலை முன் வச்சாருன்னா பிரச்சனையே இல்லை. இப்ப விஜய் அவர்களை எதை பேஸ் பண்ணி அவர் அட்டாக் பண்றாரு? விஜய் ஒன்றும் அரசியலே முன் வைக்கல, சும்மா டிவிகே டிவிகேன்னு பேசுறாங்க, விஜய் விஜய் தளபதி தளபதின்னு பேசுறாங்க. அதை தாண்டி அவங்களுக்கு பெரிய அரசியல் இல்லை. ஸோ விஜயோட ரசிகர்கள் உள்ள வரும்போது அதான் சிக்கலா இருக்கு. அது ஒரு டைவர்ஷனா இருக்கு, திசை திருப்புறாங்க அவங்க. ஒரு இலக்கை நோக்கி போகும்போது, சித்தாந்தம் கொள்கை நோக்கி போகும்போது இவங்க ஒரு பெரிய டைவர்ஷனா இருக்காங்க. ஏற்கனவே கமல் இதை தான் பண்ணாரு, கமலும் வந்தாரு, மாற்றுன்னு பேசினாரு, ஒரு த்ரீ ஃபோர் பர்சன்ட் ஓட்ஸை பிரிச்சாரு. இதெல்லாம் யாரோட ஓட்ஸ்? இது என்டிகேவோட ஓட்ஸும் கூட.
அப்போ அந்த வாக்கு வங்கி சிதறும் அப்படிங்கிற பயமும் இருக்கு. அப்போ
அது என்ன பயம்னு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. சதறும் இல்லை, சதறிச்சு இல்லை. கமலஹாசன் உள்ள வந்தப்ப சதறிச்சது, அதே மாதிரி விஜய் வந்தப்ப கண்டிப்பா சதறும். அதை ஸ்டாப் பண்ண வேண்டியது ஒரு தலைவரோட வேலை தானே. அந்த இடத்த அட்டாக் பண்ணணும், அப்போ மக்களுக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்தணும்ல. இது பிரச்சனை, இவங்க நிஜமான மாற்று கிடையாது. போன தடவை கமல் வந்து டைவர்ட் பண்றாரு, இந்த தடவை விஜய் வந்து டைவர்ட் பண்றாரு. அரசியலே இல்லாம தட்டையான ஒரு அரசியலை முன்வைத்து சும்மா சிறுபுலத்தனமான ஒரு அரசியலை முன் வச்சு நேரத்தை வீடடிக்கிறாங்க. அப்ப நீங்க அட்டாக் பண்ணி தானே ஆகணும். இப்ப நிறைய சமூக பிரச்சனைகள் இருக்குங்க தமிழ்நாட்டுல, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. சாதிய ரீதியான கொடுமைகள் தமிழ்நாட்டுல நடக்குது, மத ரீதியான மோதல்கள் பிரச்சனைகள் நிறைய போகுது. இதெல்லாம் நடக்கும்போது நீங்க ஏன் அதை பத்தி பேசுறீங்க? ஏன் ஒரு அரசியல் கட்சி தலைவர் அதை பேசுறாங்க, அதை அதை எதிர்க்கிறாங்க? ஏன்னா சமூக அவலங்கள் மாறணும், சமுதாயம் பெட்டர் ஆகணும் இல்லையா? அதுக்காக தான் நம்ம அதை பத்தி பேசுறோம். இப்ப சினிமா பின்னாடி மக்கள் போறது, சினிமாக்காரங்களை தலைவர்களா பாக்குறது, சினிமா சினிமான்னு அலையிறது, எல்லா இடத்துலயுமே ஒரு அடிமையா இருக்கிறது. இப்ப தூக்கி பவுன்ஸ் இப்ப தூக்கி பவுன்சர்ஸ் தூக்கி ஒருத்தனை தூக்கி வெளில எறிகிறாங்க.
இல்ல, அது ஒரு தொழில் தானே.
சுயமரியாதை இருக்க ஒருத்தன் அங்க போவானா? எனக்கு அங்க ரெஸ்பெக்ட் இல்ல, ஒரு சும்மா ஒரு அழுக்கு குப்பையை தூக்கி எறிகிற மாதிரி தூக்கி எறிகிறானுங்க. மேல ரேம்ப்ல இருந்து இது நல்லா பவுன்சர்ஸ் தூக்கி எறிகிறாங்க. செல்ஃப் ரெஸ்பெக்ட் இருக்க ஒருத்தன் அந்த மாதிரி போய் நிப்பானாங்க. நம்மளை மதிக்கவே மாட்டேங்கிறாங்க, தூக்கி எறிகிறாங்கன்னா அங்க நம்ம போக கூடாது இல்ல ஆக்சுவலா. ஸோ இந்த புரிதல்லாம் இல்லை. அப்ப முடிச்சுக்கிறேன்.
இல்ல, எல்லா இடங்களிலும் இது நடக்குது இல்ல.
ஸோ அப்ப என்ன, நீங்க ஒரு தெளிவை அப்ப நீங்க ஏற்படுத்தணும். எப்படி ஆஹ், சாதிய மனநிலை மக்கள்கிட்ட இருக்கும்போது அதை பேசி ஒரு தெளிவை ஏற்படுத்துறீங்களோ, மதவெறி சொசைட்டில இருக்கும்போது அதை பத்தி பேசி எப்படி ஒரு தெளிவை ஏற்படுத்துறீங்களோ, சினிமா நடிகர்கள் மேல மக்களுக்கு வெறி இருக்கும்போது அதையும் நீங்க மக்கள்கிட்ட எடுத்துட்டு போகணும், அதை பத்தி நீங்க பேசணும், ஒரு தெளிவை ஏற்படுத்தணும். அப்பதான் சொசைட்டில ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வரும். சினிமாக்காரர்கள் பின்னாடி நீங்க போகக்கூடாது. சினிமாக்காரர்கள் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான், அங்க போய் நீங்க தலைவர்களை தேடக்கூடாது. ஒருத்தன் சினிமாவில நல்லா ஸ்ட்ராங்கான ஆளா இருக்கான், நியாயத்தின் பக்கம் இருக்கான் அப்படின்றதுக்காக நிஜ வாழ்க்கையிலையும் அதே மாதிரி இருக்க மாட்டான். இந்த பேசிக் புரிதல் நம்ம மக்களுக்கு வேணும். ஸோ அப்ப நம்ம அதை பேசிதானே ஆகணும். எப்படி மற்ற பிரச்சனைகள் பத்தி பேசுறோமோ இதுவும் ஒரு பிரச்சனை, அதை பேசிதானே ஆகணும்.
இல்ல, எப்படி ஒரு தலைவர் இருக்க மாட்டான்னு நீங்க சொல்றீங்க? இப்போ உங்களை வந்து ஊடகவியலரா பாக்குறாங்க, அந்த மாதிரிதான் அவர் ஒரு நடிகரா மக்களுக்கு தெரியும். இப்போ அவருக்குள்ள தலைவர் இருக்க மாட்டாங்கிறது நம்ம எப்படி சொல்ல முடியும்? இதுக்கு முன்னாடி வந்து கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மக்களுக்கு எப்படி இருந்தாங்க, எம்ஜிஆர் அவர்கள் எப்படி இருந்தாங்க, அதை தொடர்ந்து இவரும் அந்த மாதிரி இருக்கலாம் இல்லையா?
நீங்க சொல்லுங்க, எப்படி நம்ம ஒரு நல்ல தலைவரா, ஒருத்தர் நல்ல தலைவரா இல்லையான்றது எப்படி கண்டுபிடிக்கலாம் நீங்களே சொல்லுங்க.
ஒரு வாய்ப்பு அவர் கொடுக்கலாம் இல்லையா? மக்கள் சேவை, மக்கள் பணியில வந்து களத்துல வந்து
என்னெல்லாம் சேவை பண்ணியிருக்காரு இந்த ரெண்டு வருஷத்துல, என்னெல்லாம் சேவை பண்ணியிருக்காரு விஜய்?
மாணவர்களுக்கு வந்து நிறைய நலத்திட்டங்களை செஞ்சிருக்கிறாரு.
ரைட், அதை நீங்களும் பண்ணலாம், நானும் பண்ணலாம். அதுக்கு ஒரு கட்சி தேவையில்லை. நோட் புக் வாங்கி கொடுக்கறதும் அவங்க ஃபீஸ் பே பண்றதுக்கும் ஒரு கட்சி தேவையில்லை. கட்சி எதுக்காக ஆரம்பிச்சீங்க? அரசியல் மாற்றம் கொண்டு வருவதற்காக, சோஷியல் சர்வீஸ் பண்றதுக்காக கட்சியை ஆரம்பிக்கல. சோஷியல் சர்வீஸ் பண்றதுக்கு நீங்க என்ன ஆரம்பிக்கலாம்? ஒரு என்ஜிஓ ஆரம்பிக்கலாம். சூர்யா வச்சிருக்காருல அகரம் ஃபவுண்டேஷன். அகரம் ஃபவுண்டேஷன் வழியா நீங்க நோட் புக்ஸ் வாங்கி கொடுக்கலாம், அவங்களுக்கு ஃபீஸ் பே பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனா நீங்க ஆரம்பிச்சிருக்கிறது அகரம் ஃபவுண்டேஷன் மாதிரியான ஒரு ஃபவுண்டேஷன்ல நீங்க ஆரம்பிச்சிருக்கிறது ஒரு கட்சி. கட்சிக்கான தேவை என்ன? அரசியல் மாற்றம் ஏற்படுத்தணும். அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தணும்னா என்ன பண்ணணும்? நீங்க அரசியல் பிரச்சனைகளை கையில் எடுத்து நிலைப்பாடுகள் எடுக்கணும். உங்களோட மாநாட்டுல கூட பெரிய அரசியல் உங்களால பேச முடியல. என்ன பெரிய அரசியல் அவர் மாநாட்டுல பேசிட்டாரு? வரிசையா நாலஞ்சு பிரச்சனையை அடுக்குனாரு. அடுக்கிட்டு இதெல்லாம் சரியில்லை அங்கிள் ஸ்டாலின் மோடின்னு பேசிட்டு போயிட்டார். பெருசா ஆழமான அரசியல் எதுவுமே பேசலையே. அரசியல் எதுவும் பேசாம நீங்க அரசியல் மாற்றம் கொண்டு வர முடியாது. ரெண்டாவது, உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தது பார்க்கணுன்றதெல்லாம் கிடையாது. முதல்ல உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்னா நீங்க அதுக்கு தகுதியானவரா அப்படின்றத நீங்க மக்கள்கிட்ட நிரூபிக்கணும். ரைட், நான் அந்த பத்து வருஷமா இவ்வளவு பிரச்சனைகள் பண்ணியிருக்காங்க, தமிழ் மக்கள் எப்பெல்லாம் பிரச்சனைகளை எதிர்கொள்றாங்களோ அப்பெல்லாம் விஜய் அப்படின்ற நான் களத்துக்கு வந்து நின்றுருக்கேன், மக்களோட மக்களா நின்றுருக்கேன். ஸோ மக்களுக்காக நான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கேன், இதுக்காக நீங்க எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லணும். அதை விட்டுட்டு இல்ல எனக்கு ஓட்டு போடுங்க அதுக்கப்புறம் நான் வந்து நல்லது பண்ணுவேன்லாம் சொல்லக்கூடாது. ஸோ முதல்ல உங்களோட ட்ராக் ரெக்கார்டை நீங்க மக்கள்கிட்ட நிரூபிக்கணும். நீங்க தகுதியானவர் தான்றதை மக்கள் முன்னாடி நீங்க வைக்கணும். அதை வச்சுதான் ஓட்டு வாங்கணும். ஆனா விஜய் அரசியலுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமுமே கூட ஆக்டிவா அவர் இருக்க மாட்டேங்கிறார். அரசியலுக்கு வந்துட்டீங்க, இதான் உங்க ஃபர்ஸ்ட் எலெக்ஷன். முதல் எலெக்ஷன் ரொம்ப முக்கியமான விஷயம். விஜயகாந்த்லாம் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் பம்பர மாதிரி வேலை பார்த்தாரு, ஆக்ரோஷமா இருந்தாரு. அவரோட அரசியலை நான் ஏத்துக்க மாட்டேன், அது ரெண்டாவது. ஆனா அவர் முழு நேர அரசியல்வாதியா இருந்தாரு, தீவிரமா செயல்பட்டார். இவர் அது கூட பண்ண மாட்டேங்கிறாரு. எப்பயாவது வெளியே வராரு, வரும்போது ஏதாவது லைட்டா அந்த மாதிரி பேசுறாரு.
ஊடகங்கள் அதை பேசி பெரிய ஹைப் கொடுக்குறாங்க. ஊடகங்கள் கொடுக்குற ஹைப் மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. டிவியில முக்கியமான நியூஸ் சேனல்ஸ்ல அதை பேசிட்டு இருக்காங்க. இல்லைன்னா விஜய் பெரிய தாக்கம்லாம் ஒன்றும் கிடையாது. இன்ஃபேக்ட் நீங்க நல்லா எடுத்துக்கோங்க, முக்கியமான பிரச்சனைகளெல்லாம் இந்த ஊடகங்கள் எடுத்து பேசியிருக்காங்களா? பதிமூணு நாள் தூய்மை தொழிலாளர்கள் போராடினாங்க, இந்த ஊடகங்கள் எடுத்து பேசினாங்களா? கஸ்டோடியல் டெத் அஜித் அஜித்குமாரோட டெத் நடந்தது, எவ்வளவு தடவை எடுத்து அதை பேசினாங்க? ஸோ இவங்க முக்கியமான பிரச்சனைகள், மக்கள் பிரச்சனைகள்லாம் எடுத்து பேச மாட்டாங்க. ஆனா அவங்க எடுத்து பேசுறது எது? அஜித் அர விஜய் அரசியலுக்கு வந்துட்டார், இவர் இருபது பர்சன்ட் ஓட்டு வாங்குவாரா? ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல அவர் சிஎம் ஆவாரா, எதிர்கட்சி தலைவர் ஆவாரா? அவருக்கு என்ன மாதிரியான தாக்கத்தை அவர் ஏற்படுத்துவார்? இவரால எந்த கட்சியோட ஓட்ஸ் எல்லாம் உடைய போகுது? இதெல்லாம் நமக்கு முக்கியமா? நம்ம என்ன பிரசாந்த் கிஷோரா நம்ம மக்கள்லாம் நம்ம உட்காந்து ஸ்ட்ராட்டஜி எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறதுக்கு மக்கள் பிரச்சனைகளை பேசுங்க. அதை பேசாம தேவையில்லாம இவருக்கு ஹைப்பை கொடுத்து ஊதி பெருசாக்கிட்டு இருக்காங்க. ஆனா அரசியல்னு பார்த்தா அங்க ஒண்ணுமே கிடையாது.
இப்போ வரப்போற அந்த இரு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு வங்கி இது வரைக்கும் ஓரளவுக்கு வச்சிருக்கிறாங்க. வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்?
வெற்றி வாய்ப்பு தெரில, ஆஹ் அவங்க எப்படி ஒர்க் பண்ண போறாங்கன்றத மையமா வச்சு நம்ம அதை சொல்ல முடியும்.
ஏன்னா இது வரைக்கும் எல்லா பிரச்சனையும் குரல் கொடுத்து வந்துட்டு இருக்காங்க இல்லையா?
இப்ப நான் என்னை பொறுத்தளவு நீங்க என்கிட்ட கேட்டீங்கன்னா, என்டிகே சில பகுதிகளில் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அந்த தொகுதிகளை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி அங்க வேலை செஞ்சாங்கன்னா கொஞ்சம் சீட்ஸ் அவங்க ஜெயிக்கலாம். ஃபோக்கஸ்டா ஒரு முப்பது தொகுதி எடுத்து அதை அதிகப்படியா ஃபோக்கஸ் பண்ணும்போது சில தொகுதிகள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அது அவங்களோட ஸ்ட்ராட்டஜியா இருக்குமான்னு தெரியல. இதுக்கு முன்னாடி தேர்தல்கள்லாம் எல்லா தொகுதியும் நம்ம ஈக்குவலா ஃபோக்கஸ் பண்ணணும், எல்லா தொகுதியும் ஃபோக்கஸ் பண்ணி தான் அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. அப்படி ஒர்க் பண்ணாங்கன்னா சில தொகுதிகள் ஜெயிக்கிறதுல சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா ஃபோக்கஸ்டா சில தொகுதிகள் எடுத்து ஒர்க் பண்ணாங்கன்னா அவங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப விஜயகாந்த் அவர்கள்லாம் விருதா விருதாச்சலத்தை ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ணும்போது அங்கெல்லாம் அவங்க ஜெயிச்சாங்க. அதே மாதிரி என்டிகேவும் சில தொகுதிகளை பின் பாயிண்ட் பண்ணி ஃபோக்கஸ்டா அதை டார்கெட் பண்ணி ஒர்க் பண்ணாங்கன்னா ஜெயிக்கலாம். ஆனா அவங்க என்ன ஸ்ட்ராட்டஜி எடுக்க போறாங்கன்னு நமக்கு தெரியல. ஃபோக்கஸ் பண்ணி சில தொகுதிகளை டார்கெட் பண்ணுவாங்களா, இல்லைன்னா எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமா பார்ப்பாங்களா, அது நமக்கு தெரியல. அதை பேஸ் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். ஆனா ஒரு டென் பர்சன்ட் ஓட்டு வரைக்கும் அவங்க வருவாங்கன்னு நினைக்கிறேன். சில பேர் செவன்டீன் ஃபிஃப்டீன்றாங்க, எனக்கு தெரியல. நான் பார்த்த அளவுக்கு டென் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம் நம்புறேன். இப்போ விஜய் இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கூட வருவாங்க. இப்போ இந்த எலெக்ஷன்ல கொஞ்சம் போட்டி அதிகம். விஜய் உள்ள வந்ததுக்கு அப்புறம் அவரும் திமுக எதிர்ப்பு வாக்குகளை தான் குறி வைக்கிறார். அது என்டிகேவோட பேஸ் தான். என்டிகே டார்கெட் பண்ணக்கூடிய வாக்காளர்களும் அவங்க தான், அதிமுக பாஜக டார்கெட் பண்ணக்கூடிய வாக்காளர்களும் அவங்க தான். எல்லாருமே திமுக எதிர்ப்பு வாக்குகளை தான் டார்கெட் பண்றாங்க. அப்ப போட்டி அதிகமா இருக்கும். விஜய் வந்து ஒரு அஞ்சோ பத்தோ பர்சன்ட் ஓட்டு வாங்குறாருன்னா அப்ப போட்டி இங்க அதிகமாகுது. ஸோ இந்த போட்டியில ஒரு பத்து பர்சன்ட் ஓட்டு என்டிகே வாங்குறாங்கன்னா பெரிய விஷயம்.
சரி, இப்போ நம்ம ரீசெண்டாக வந்து ஆணவ படுகொலை நிறைய நடந்துட்டு இருக்கு. இதுக்கு வந்து மற்ற தலைவர்கள் குரல் கொடுக்கறது அப்படிங்கிறத தாண்டி இப்போ ஆளும் அரசியல் வந்து அதுக்காக என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இல்லை என்ன பண்ணணும்ட்டு மக்கள் எதிர்பார்க்குறாங்க?
ஒன்றும் பண்ணல, அதான் உண்மை. அதனாலதான் ஆணவ கொலைகள் நடந்துகிட்டு இருக்கு. அது நடந்ததுக்கு அப்புறமும் பெருசா எதுவும் ஸ்ட்ராங்கா ரியாக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. முதல்வர் அவர்கள் ரியாக்ட் பண்றதுக்கே ரொம்ப டைம் ஆகுது. ஃபோன் தான் ஃபோனில் தான் பேசுறாங்க. அதுவும் தூத்துக்குடியில இருந்துட்டே ஃபோனில் தான் பேசுறாங்க. இன்ஃபேக்ட் நீங்க இவ்வளவு நாள் அதிகாரத்துல இருந்திருக்கீங்க, ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல திராவிட கட்சிகளோட ஆட்சி தான் இங்க தமிழ்நாட்டுல நடந்துட்டு இருக்கு.
நீங்க சொல்லிக்கிற விஷயம் என்ன, நாங்க ரொம்ப முற்போக்காளர்கள், நாங்க வந்து தமிழ்நாட்டுல சாதியை ஒழிச்சிட்டோம்லாம் பேசுறீங்க, மற்ற மாநிலங்களை விட நம்ம ரொம்ப அட்வான்ஸ்டா இருக்கோம்னு பேசுறீங்க. ஆனா போக போக தமிழ்நாட்டுல இந்த மாதிரியான பிரச்சனைகள் இன்னும் அதிகமாயிட்டு இருக்கு. ஸோ அது காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, நீங்க பெருசா களத்துல எதுவும் பண்ணல, தமிழ்நாட்டுல பெரிய மாற்றங்கள் எதுவும் ஏற்படுத்தல, தமிழ்நாட்டுல இந்த சிக்கல்கள்லாம் இருக்கு அப்படின்றதான் நீங்க காட்டுறீங்க. அப்புறம் இவங்களே திராவிட ஆதரவாளர்களே சில நேரங்களில் சொல்றது என்னன்னா, இந்த கடந்த சில ஆண்டுகளா சாதிய ரீதியான வன்முறைகள்லாம் அதிகமாயிட்டு இருக்கு, மக்களுக்கு இந்த சாதிய ரீதியான பார்வை அதிகமாகுது அப்படின்னு அவங்களே பேசுறாங்க. அப்ப அது உங்க தோல்வியை தான் காட்டுது. ஐம்பது அறுபது ஆண்டுகள் அதிகாரத்துல இருந்ததுக்கு அப்புறமும் திராவிட அமைப்புகளால இங்க ஒன்றும் பெருசா பண்ண முடியல. தலித்திய அமைப்புகள் நிறைய பேர் இருக்காங்க, இவங்க எல்லாம் முற்போக்கு தான் பேசுறாங்க. தீகா மாதிரியான திராவிட அமைப்புகள் இருக்காங்க, அதுபோக நிறைய கட்சிகள் இருக்காங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து ஐம்பது அறுபது வருஷம் என்னெல்லாமோ செய்ததுக்கு அப்புறமும் இன்னைக்கு அதிகமாயிட்டு இருக்கு. ஸோ இவங்க செயல்பாடுகள் என்ன அப்படின்றத கேட்க வேண்டிய தேவை ஏற்படுது. பெருசா இவங்க எதுவும் பண்ணலை அப்படின்றதான் உண்மை. அதனால இப்ப பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிக்குது. குறைந்தபட்சம் அந்த மக்களை பொறுத்தளவுல கவர்மெண்ட் ஒடுக்கப்பட்ட மக்களோட சாலிடா நிக்கணும். இப்ப தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையை எடுத்துக்கோங்க, யார் பக்கத்துல கவர்மெண்ட் நிக்கிறாங்க? நீங்க நிக்க வேண்டியது அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் பக்கம். ஆனா அரசு யார் பக்கம் நிக்கிறாங்க? அந்த பிரைவேட் நிறுவனத்து பக்கம் தான் நிக்கிறாங்க. ஸோ அவங்கள பொறுத்தளவுல ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு சப்போர்ட்டா நிக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ இதுவே காட்டுது கவர்மெண்டோட ப்ரையாரிட்டி என்னவா இருக்கு, அவங்க எதை ஃபோக்கஸ் பண்றாங்கன்றது இதுவே காட்டுது.
இப்ப விசிக அவர்கள் தலைவர் வந்து மதவாத சக்திகளுக்கு எதிராக வந்து கொள்கையை அமைத்து போராடிட்டு இருக்காரு இல்லையா? நம்மளோட கொள்கைக்கு அவர் ஆதரவா இல்லை எதிர்ப்புக்கு ஒரு கூட்டணி வேணும் அப்படிங்கிறதுக்காக திமுகவோட கூட்டணியில இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது ஏன் நாம் தமிழர் கட்சியும் வந்து ஏதோ ஒரு கட்சிகளோட கூட்டணி வைத்து, ஏன்னா ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கும் பொழுது நம்மளுக்கு இன்னொரு பலம் வேணும் இல்லையா? அப்படி இருக்கும்போது கூட்டணிக்கு ஏன் அவங்க முன் வர மாட்டாங்க? நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் அப்படின்னே இருக்காங்க.
இப்போ விசிகே டிஎம்கேவோட கூட்டணி வச்சுட்டாங்க, நிறைய ஆண்டுகள் பயணிச்சிருக்காங்க டிஎம்கேவோட அதிமுகவோடலாம். பயணித்தவங்க சாதிச்சதுன்னா என்ன? நம்ம ஏற்கனவே பேசினது மாதிரி ஆணவ கொலைகள் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு, சாதிய ரீதியான ஒடுக்குமுறைகள் அதிகமாயிட்டு இருக்கு. ஸோ நீங்கள் சாதிச்சது என்ன? இந்த லாஸ்ட் ஒரு தேர்ட்டி இயர்ஸாக கூட்டணி வைத்து நீங்கள் என்ன சாதிச்சிட்டீங்க? உங்க பேரை கெடுத்துக்கிட்ட தவிர வேற எதுவும் பண்ணல. ஸோ விசிகே அவர்கள் இன்னைக்கு விசிகே கட்சியை பொறுத்தளவுல திமுக செய்யக்கூடிய தவறுகளுக்கு இவங்க பொறுப்பெடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இன்னைக்கு எப்பெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனை வருதோ எல்லாரும் விசிகே மேலதான் அழுத்தம் போடுறாங்க. நீங்க என்ன, ஏன் கூட்டணியில் இருக்கீங்க, இப்படி தவறுகள் நடக்குது, ஏன் நீங்க பேசாம இருக்கீங்க? ஸோ திமுக செய்யக்கூடிய ஒவ்வொரு தவறுகளுக்கும் நீங்க பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறீங்க. ஸோ கூட்டணியால உங்களுக்கு லாபம் எதுவும் கிடையாது, ஆனா ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது. கூட்டணியால வரக்கூடிய லாபம் என்னன்னு பார்த்தா சிம்பிளான விஷயம், கொஞ்சம் சீட்ஸ் கிடைக்குது. ரெண்டாவது உங்களுக்கு சில டொனேஷன்ஸ் இந்த விஷயங்கள்லாம் கிடைக்கலாம். முத்தரசன் இப்ப ஸ்டேஜ்ல பேசினார் இல்லையா, அந்த மாதிரி சில டொனேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கலாம். அதை தாண்டி மக்களுக்கு எந்த பயனும் அதனால கிடையாது. அப்புறம் நீங்க ஒரு கட்சியோட கூட்டணி வைக்கிறீங்கன்னா அது கொள்கை ரீதியான கூட்டணியா இருக்கணும், பிரின்சிபிள்டு அலையன்ஸா இருக்கணும். நம்ம பாட்டுக்கு பிடிச்ச கட்சியோட கூட்டணி வைக்க முடியாது. நீ கம்யூனிஸ்டுகள் பாருங்க, கம்யூனிஸ்டுகள் திமுகவோட கூட்டணி வச்சிருக்காங்க. இப்படி ஒரு கூட்டணி வைக்கலாமா? நீங்க கம்யூனிஸ்ட் பார்ட்டி, கம்யூனிஸ்ட் பார்ட்டி எப்படி ஒரு முதலாளித்துவ கட்சியோட கூட்டணி வைக்கலாம்? முதலாளித்துவத்தை வீழ்த்துவது தானே கம்யூனிஸ்டுகளோட பிரதான நோக்கம். அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி முதலாளித்துவ கட்சியோட கூட்டணி வைக்கலாம்? அதே மாதிரி விசிகே எடுத்துப்போம். விசிகே அம்பேத்கரியத்தை கையில் எடுக்கக்கூடிய ஒரு கட்சி. ஸோ இங்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஸ்பேஸ் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு, ரெப்ரசன்டேஷன் இல்லை. அதெல்லாம் நீங்க யார்கிட்ட சண்டை போட்டு வாங்கணும்? அதெல்லாம் நீங்க திமுக தான் சண்டை போட்டு வாங்கணும். திமுக இன்னைக்கு எந்த அளவுக்கு ஸ்பேஸ் கொடுக்குறாங்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு? ஒன்றும் பெரிய ஸ்பேஸ்லாம் கிடையாது. பொலிட்டிக்கலா அவங்களுக்கு இருக்கிற பாப்புலேஷனுக்கு ஏற்ற மாதிரியான ரெப்ரசன்டேஷன் கொடுக்குறாங்களா? அப்ப நீங்க யாருக்கு எதிராக சண்டை போடணும்? நீங்க திமுகவுக்கு எதிராக தான் சண்டை போடணும். ஆனா நீங்க அவங்களோட கூட்டணியில இருக்கீங்க, அவங்களுக்கு எதிராக அவங்களால எதுவுமே பேச முடியல. பிரச்சனைகள் வரும்போதும் நீங்க அமைதியா தான் இருக்கீங்க. ஸோ அப்ப கூட்டணி இந்த மாதிரி இருக்கக்கூடாது, பிரின்சிபிள்டு அலையன்ஸா இருக்கணும். ஒரு தமிழ் தேசிய கட்சி இன்னொரு தமிழ் தேசிய கட்சியோட தான் கூட்டணி வைக்க முடியும். ஒரு திராவிட கட்சியோட போய் ஒரு தமிழ் தேசிய கட்சி சேர்ந்தாச்சுன்னா அதுக்கு என்ன அர்த்தம் இருக்கு? தமிழ் தேசியத்துக்கு என்ன அர்த்தம் இருக்கு? ஸோ அதனால நாம் தமிழர் கட்சி திராவிட கட்சிகளோட கண்டிப்பா கூட்டணி வைக்க முடியாது, அதை வைக்கவும் மாட்டாங்க.
இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து நீங்கள் பேசும்போது பார்த்தீங்கன்னா வந்து தமிழ் கடவுள் வந்து முருகன் அப்படின்னு அவர் பேசுவார். அதே மாதிரி இது கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவ பாதிரிகள் வந்து மதம் மாற்றாங்க அப்படின்லாம் பேசிட்டு இருப்பார் இல்லையா?
ம்
இந்த மாதிரியான பேச்சு வந்து நம்ம கிறிஸ்தவர்கள் மத்தியில பார்க்கப்படும் பொழுது அப்போ அப்போ ஒரு எதிரி ஒரு எதிரடையான ஒரு மனப்பான்மை தானே இங்கே ஏற்படுத்துது. இப்போ இவருக்கு வாக்களித்து இவர் வந்தா நமக்கு வந்து இங்க பாதுகாப்பு இருக்குமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனப்பான்மை மக்கள் மத்தியில வந்துட்டு இருக்கு இல்லையா?
எக்ஸாக்டா நீங்க எதை சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல, எந்த இடத்துல அப்படி பேசினாருன்னு எனக்கு தெரியல. பட் மேபி பட் பட் அவங்கள பொறுத்தளவில் நான் பார்த்த அளவில் என்டிகேவோட ஸ்டாண்ட் என்னவா இருக்குன்னா, எல்லாரும் தமிழர்கள் தான். முஸ்லீம்ஸாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டியன்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் பிறப்பால் நீங்கள் தமிழர்கள் தான். ஏதோ நடுவில் ஒரு காலகட்டத்தில் நீங்கள் கன்வெர்ட் ஆக வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கு அப்படின்றதான் அவங்களோட ஸ்டாண்டாக இருக்கு. ஸோ அந்த வகையில் எனக்கு என்னமோ அவங்க மைனாரிட்டிஸை டார்கெட் பண்ணிலாம் எதுவும் பண்ணுற மாதிரி தெரியல. ஒரு தடவை பேசும்போது இந்த மாதிரி சாத்தான்கள் பிள்ளைகளா ஏதோ ஒன்று ஒரு தடவை பேசினாருன்னு நினைக்கிறேன்.
இந்த கன்வெர்ட் அப்படிங்கிறதே வந்து
அதை மேபி தவிர்த்துருந்துருக்கலாம். அவர் என்ன இன்டென்ஷன்ல பேசினாருன்றது வேற, பட் அது வந்து மக்கள்கிட்ட போய் சேரும்போது அது தப்பா போய் சேர்ந்தது அப்படின்ற மாதிரி தான் பாக்குறேன். ஆனா அந்த ஒரு தடவை அந்த மாதிரி பேசி எனக்கு ஒரு ஞாபகம் இருக்கு. பட் அதை தாண்டி பெருசா அந்த மைனாரிட்டிஸை டார்கெட்லாம் பண்ணி எதுவும் எனக்கு பண்ண மாதிரி தெரியல. என்டிகே பொறுத்தளவில் அவங்களோட கோர் பொலிட்டிக்ஸ் ஆன்டி டிஎம்கே தான், அதுல அவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அதை தாண்டி வேற எதுவும் பண்ண மாதிரி எனக்கு தெரியல.
சார், இன்றைய உரையாடலை வந்து ரொம்பவே வந்து மக்களுக்கு தேவையான நிறைய விஷயங்களை பற்றி பேசணும். நன்றி சார்.
நன்றி.